உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இவர்கள் இருவரையும் வெற்றி பெறச் செய்து நானூறு தொகுதிகளுக்கு மேலே இந்தியாவிலே வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக போகின்ற நம்முடைய பிரதமர், உலகமே உலகத்தில் உள்ள தலைவர்களெல்லாம் வியந்து பார்க்கின்ற நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு இவர்கள் இருவரும் வாக்களித்து அவரை மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வகையிலே இந்த பிரச்சார கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. என்ன பேசுவார்? சாராய ஆலை அதிபர்கள் சார்பாக நான் சொல்லுவது, உங்களுக்கெல்லாம் நான் சென்ற முறை ஒவ்வொரு வீட்டிற்கு ஒரு ஐந்து பாட்டில் குவார்டர் கொடுக்க நினைத்தேன் கொடுக்க நினைத்தேன் முடியவில்லை. அதற்காக பணமாக கொடுத்து விட்டேன். நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் கொடுத்தீர்கள். பாலுவால் அதை செய்ய முடியுமா? நான் சவால் விட்டு சொல்கிறேன், பாலுவால் அதை செய்ய முடியுமா? முடியாதுதான். குவார்டர் வாங்கி கொடுக்க முடியாதுதான், பிரியாணி போட முடியாதுதான், ஓட்டை விலைக்கு வாங்க முடியாதுதான் அவரால். ஆனால் நீ பாட்டில் வாங்கி கொடுக்குற, சாராய ஆலை நடக்கிற, அதெல்லாம் மூடணும் அப்படின்னு சொல்லி இந்திய அளவில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தொண்ணூறாயிரம் கடைகளை, சாராயம் விற்கின்ற நெடுஞ்சாலைகளை விற்கின்ற கடைகளை மூட செய்தவர் பாலு. தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு நெடுஞ்சாலையில் இருக்கின்ற கடைகளை மூடச் செய்த பெருமை பாலுக்கு. இது போலதான் இந்தியாவிலே ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் கருப்பு மாவட்டங்கள். அதில் உங்கள் மாவட்டமும் அடக்கம், உங்கள் மாவட்டமும் அடக்கம். தோல் பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறுகின்ற கழிவினாலே பாலாறு கெட்டு, அதன் மூலமாக இந்த மண் பூமாதேவி என்று சொல்லுவோம், மண்ணை போற்றுவோம், அது கெட்டு எல்லாம் சீரழிந்தது.
அதற்காக நான் வாணியம்பாடியிலிருந்து வாலாயா வரை நூற்றி இருபது கிலோமீட்டர், ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் சைக்கிள்லேயே போனேன். அப்போ என்னால் முடிஞ்சது. இப்போ கூட இந்த வயசில் ஏங்க உங்களுக்கு நூறு வயசு, நூறு வயசு வாழ போகிறீங்க, நாங்கள் அதுக்கு விழா எடுக்கணும், உடம்பு கெடுத்துக்காதீங்க, சீக்கிரம் போங்க ஊருக்கு என்று கரிசனத்தோடு என்னுடைய சகோதரர் சண்முகம் அவர்கள் இங்கே சொன்னார். அதற்காக அவருக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்லுகின்றேன். இந்த பாலாற்றை காப்பதற்கு எத்தனையோ போராட்டங்கள் நான் செய்தேன். இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கின்ற இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடுபடுவார்கள், மீண்டும் கொண்டு வருவார்கள். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அவர்களிடம் இதை பக்குவமாக சொல்லி, நானும் அவரிடம் தொலைபேசியில் பேசி இதற்கு ஒப்புதல் வாங்குவேன். நான் எங்கே சொல்ல செய்த சாதனைகள் அல்ல, தமிழ்நாட்டிலே டெல்லியிலே சென்று டெல்லிக்கு சென்று அங்கு செய்த சாதனைகளை என்னாலே சொல்ல முடியும். எட்டாவது அட்டவணையிலே உள்ள பதினெட்டு மொழிகள், இப்பொழுது இருபத்தி ரெண்டு மொழிகள். இந்த பதினெட்டு மொழிகளையும் தேசிய மொழியாக அலுவல் மொழியாக மாற்ற வேண்டும் என்று அதற்காக ஒரு பெரிய மாநாட்டை டெல்லியிலே போட்டேன். பதினெட்டு மொழிகளிலே அச்சிட்டு கொடுத்தேன். பிரதமர் வாஜ்பாய் பார்த்து அவர் சிரிச்சார், எப்படி இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது? பதினெட்டு மொழிகளில் அழைப்புகள் அப்படின்னு சொன்னார். அப்பா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன நான் செய்யணும் அப்படின்னா. அப்பொழுது நான் சொன்னேன், ஒரு ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிராமத்தில் இருக்கின்ற ஒரு ஏழை குப்பனுடைய சுப்பனுடைய குழந்தைக்கு கிடைக்கணும், இது உன்னுடைய கொள்கையாக இருக்கணும் என்று சொன்னேன். அந்த வகையிலே சாதனை செய்ய நீங்கள் பாலுவை அனுப்புங்கள். உங்கள் சகோதரர் ஏசி சண்முகத்தையும் நீங்கள் அனுப்பினார்கள். தமிழ்நாட்டிற்கு இரண்டு அமைச்சர்கள் கிடைப்பார்கள்.